மக்களவை தேர்தலை முன்னிட்டு பொறுப்பாளர்கள் மற்றும் இணை தேர்தல் பொறுப்பாளர்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமை நியமித்திருக்கிறது. இது குறித்த முழு விவரங்களோடு செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமரன், தமிழகத்திற்கு பொறுப்பாளர்களாக யார் யார் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்? இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய அளவில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை விரைவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் பாஜக தரப்பில் தற்போது தமிழகம் உட்பட 23 மாநிலங்களுக்கான நாடாளுமன்ற தேர்தலை மேற்பார்வையிடுவதற்கான பொறுப்பாளர் மற்றும் இணை பொறுப்பாளர்கள் தொடர்பான நியமன அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதன்படி தமிழகத்திற்கான மக்களவை தேர்தல் பொறுப்பாளராக பாஜகவினுடைய மிக முக்கிய நபராக பார்க்கப்படக்கூடிய, குறிப்பாக தெலுங்கானா தேர்தல் களத்தில் பாஜகவின் பொறுப்பாளராக பணி செய்திருந்த அரவிந்த் மேனன் தமிழகத்திற்கு பாஜகவின் பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் சுதாகர் ரெட்டி ஏற்கனவே பாஜகவின் மேலிட பொறுப்பாளராக தமிழ்நாட்டில் பணி செய்து வருகின்றார். தமிழக அரசியல் களத்தில் மிக நீண்ட அனுபவம் கொண்டவராகவும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களோடு நெருக்கம் காட்டக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய ஸ்ரீ சுதாகர் ரெட்டி அவரும் இணை பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். அதன்படி தமிழகத்திற்கான பொறுப்பாளராக அரவிந்த் மேனனையும் தமிழகத்திற்கான பாஜகவின் இணை பொறுப்பாளராக சுதாகர் ரெட்டியையும் நியமனம் செய்து தற்பொழுது பாஜகவின் தேசிய தலைமை இந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் புதுச்சேரி பகுதிக்கான பொறுப்பாளராக நிர்மல் குமார் சுரானா நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். தமிழக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அரவிந்த் மேனன் ஏற்கனவே தெலுங்கானா, மேற்கு வங்கம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் பாஜகவின் தேர்தல் வெற்றிக்காக பல்வேறு தொகுதிகளில் பணி செய்த அனுபவம் கொண்டவராக இருக்கின்றார். RSS அமைப்பிலிருந்து பாஜகவிற்கு வந்தவர். டெல்லி மேலிடம் தரப்பில் அவர் தற்பொழுது தமிழகத்திற்கான பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த பொறுப்பாளர்கள் மூலமாகத்தான் அந்தந்த மாநிலத்தில் தேர்தல் தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தப்படும் எனவும் அனைத்து கட்சிகளுடனும் கூட்டணியில் பேச்சுவார்த்தை நடத்தி தொகுதிகளை வரையறை செய்வது தொடர்பாக பாஜகவின் தேசிய தலைமைக்கு தகவல் தரக்கூடியவராக இந்த பொறுப்பாளர்கள் இருப்பார்கள் என்ற தகவலையும் பாஜக மேலிடம் தற்போது வெளியிட்டிருக்கின்றது.
தகவல்களுக்கு நன்றி ராஜகுமரன்.